ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வேறு லெவல் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து ரீச் ஆகும், நீங்களும் வந்து பார்க்க முடியும். நம்ம ஊர் வந்து டைட்டிலே பார்த்துருப்பீங்க. நம்ம ஊர் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி போல் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், வெயில் போட்டு மார்ச் ஏப்ரல் எல்லாமே வெயில் ஒரே பொழந்து கட்டிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதிசயமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் ஊட்டி மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. என்ன ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஒன் வீக்காக வந்து மழை வந்துட்டுருக்கு. வருண பகவான் வந்து கருணை காட்டினதால ஒரே மழையாக பொழியுது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் வந்து மழை பொழிஞ்சதுனால வந்து பனி வந்து அதிகமாக வந்துருச்சு. பனி வந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் வந்து ஊட்டி மாதிரி மாறிடுச்சு. பார்க்குறக்கே வந்து ஊட்டி ஊட்டி லெவலில் தான் இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக பிரமிப்பாக இருந்துச்சு. இது பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வின்டர் சீசன் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாகவும் இருந்தது, இல்லாமல் நல்லா சில்லுன்னு நல்லா கூலாக இருந்துச்சு. நீ உங்கள் ஊரில் இன்றைக்கி எப்படி இருக்குது, உங்கள் ஊர் வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்ல போகிறேன். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த முக்கியமான விஷயம் உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க, நான் அந்த வி அந்த விஷயத்தை வந்து கடைசியாக ஷேர் பண்ணுறேன். இந்த வெதர் கண்டிஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கரும்பயிர் வந்து தோட்டமெல்லாம் வந்து முன்னே வந்து ரொம்ப வாடுற ஸ்டேஜில் இருந்துச்சு. ஒரு மழை வந்ததால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீனிஷாக வந்துருச்சு. க்ரீனிஷாக வந்ததும் இல்லாமல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த க்ரீனிஷாக இருக்கிறது பிடிச்சிருந்தா அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்செங்கோடு பக்கத்தில் யாராவது இருந்தீங்க அல்லது சேலம், ஈரோடு இப்படி நியர்பையில், கரூர் இப்படி நியர்பையில் இருந்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரருக்கு வந்து தேர் வந்து நடக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து தே ஈவினிங் காலை மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரமும் வந்து தேர் வந்து இழுக்கிறாங்க. ஸோ அதனால் யாராவது அருகில் இருந்தீங்கன்னா உங்களால் கலந்து கொள்ள முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து அர்த்தநாதீஸ்வரரோட அருள் வந்து தாராளமாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி வர முடியலை, வர முடியாத சுச்சுவேஷனில் வெளியில் இருக்கவங்களுக்கு நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து எக்ஸ்க்ளூசிவாக வரும். உங்களால் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை பற்றின வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும், நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரி வாங்க, இதுதான் வந்து நான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெதர் கண்டிஷன் வந்து இன்றைக்கி தான் வந்து சடனாக மே மந்தில் இப்படி ஒரு வின்டர் சீசன் மாதிரி வெதர் கண்டிஷன் வந்தது நான் இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டெரும்பு கூட வந்து கலகலப்பாக வந்து இன்றைக்கி போச்சு. எப்பவும் வெயிலில் வாடி போய் சுங் சோகமாக சுங்கியாட்ட போகிற கட்டெரும்பு இன்றைக்கி கலகலப்பாக சுற்றி தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு சில்லுன்னு இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். உங்கள் ஊரில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்குவேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க எப்படி இருந்துச்சு வெதர் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இன்னும் இது போல் உங்களுக்கு வேறு எது மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் சொன்னீங்க அப்படின்னா நம்ம அது மாதிரி எடுத்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலாம். Positive or negative. Thank you.